நான் சொல்ல வந்ததுதான், அப்படி மனிதர்களே இல்லாத ஒரு தீவாகத்தான் எது இருந்தது? எது? மொரிஷ். நன்றி கேக்குறீங்க இப்போ. ஓ ரைட்டு தான். மொரிஷியஸ் இருந்தது. மனிதர்களே இல்லாத தீவாக இருந்தால் அது யார் கைகளிலே இருக்கும்? இயற்கையின் கைகளிலே இருக்கும். அண்ணாச்சி பேசுகிற போது ஆதிவாசி பழங்குடிகளை பற்றி சொன்னார். ஒரு வரி சொல்லுகிறேன், ஒரு வரி சொல்லுகிறேன். ஒரு ஆதிவாசி பழங்குடி கூட மரத்தை வெட்டி வீடு கட்ட மாட்டான். வெட்ட வெட்ட வளரும் மூங்கிலைத்தான், வெட்ட வெட்ட வளரும் மூங்கிலைத்தான் வீடு கட்ட பயன்படுத்துவானே தவிர ஒரு மரத்தின் கிளையை வெட்டி பலகையை தேய்த்து ஒரு வீட்டை ஆதிவாசி ஒருபோதும் கட்ட மாட்டான். இன்னும் சொல்ல போனால் பழங்குடி மக்களின் கைகளிலே இருந்த வரையில் காடு பத்திரமாக இருந்தது. சொன்னால் வருத்தப்படாதீர்கள், வீரப்பன் இருந்த வரையில் கூட பத்திரமாக இருந்தது. இப்போது இல்லை. அவர் சொன்னாரே, மேற்கு தொடர்ச்சி மலைகளை அற்புதம் என்று ஏன் தெரியுமா சொன்னார்கள் ஆங்கிலேயர்கள்? யாருக்காவது தெரியுமா? ஒரு எளிய உண்மை தெரிந்து கொள்ளுங்கள், பூமியை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள், இந்த மண்ணை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். கங்கை, யமுனை, பிரம்மபுத்திரா என்கிற இந்த மூன்று பிரம்மாண்டமான வற்றாத நதிகளும் எங்கே பிறக்கிறது? எங்கே பிறக்கிறது? பாகிஸ்தான்லயா? எங்க பிறக்குது? இமயமலையில். இமயமலையில் இருந்து பிறக்கும் அந்த மூன்று நதிகளும் எவ்வாறு பாய்ந்து ஓடி வருகிறது? இமயமலையில் ஆண்டுதோறும் கொட்டும் பனி உருகி உருகித்தான் பிரம்மபுத்திராவும் கங்கையும் யமுனையும் ஓடுகிறது. பிரம்மபுத்திராவை யாராவது பார்த்திருக்கீங்களா? இங்க ஒருத்தர் இருக்கா, நாங்க போய் பார்த்திருக்கோம் ஒரு தடவை. பிரம்மபுத்திரா நதி அல்ல, ஓடும் கடல், ரன்னிங் சீ. வெயில் உரிக்கும் கோடை காலத்தில், வெயில் உரிக்கும் கோடை காலத்தில் பிரம் குனிந்து பிரம்மபுத்திராவை தொட்டால் குளிர்ந்திருக்கும். ஏன் தெரியுமா? பனிக்கட்டிகளில் உருகி ஓடி வருவதால் கங்கையும் பிரம்மபுத்திராவும் யமுனையும் கடலுக்கு போகிற வரையில் சூடாகாது. நான் உங்களை கேட்கிறேன், பனி உருகுவதால் கங்கை பிறக்கிறது, யமுனை பிறக்கிறது, பிரம்மபுத்திரா ஓடுகிறது. மேற்கு தொடர்ச்சி மலையில் எங்கே இருக்கிறது பனி? பனி இருக்கிறதா? தமிழ்நாட்டில் ஓடும் நதிகள் மட்டுமல்ல, கர்நாடகத்தில் ஓடும் நதிகள், கேரளத்தில் ஓடும் நதிகள், ஆந்திராவில் ஓடும் நதிகள், விந்திய மலைக்கு தெற்கே ஓடுகிற அனைத்து நதிகளும் பிறந்து வளர்ந்து ஓடுவது மேற்கு தொடர்ச்சி மலையில். ஒரு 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 கிராம் பனி கூட இல்லாத மேற்கு தொடர்ச்சி மலையில். அப்படியான அந்த பூமியின் கருணையை பாருங்கள்.
மலை என்பது பாறை அல்ல, மலை என்பது அதிகார வெறி பிடித்த மனிதர்கள் அல்ல, மலை என்பது பஞ்சு பொதி. பார்க்கத்தான் அது கல், அது பஞ்சு. பெய்கிற மழையை எல்லாம் குடிக்கிறது. மலை கற்கள் பெய்கிற மழையை எல்லாம் குடிக்கிறது. நீங்கள் பார்க்க முடியாத அது என்ன பல்லாயிரக்கணக்கான சிறு துவாரங்களின் வழியாக தண்ணீரை குடிக்கிறது. ஆனால் நல்ல வேளை அது மனிதர்களைப் போல் இல்லை, பதுக்கி வைக்காமல், தானே வைத்துக் கொள்ளாமல் அருந்திய தண்ணீரை கொஞ்சம் கொஞ்சமாக கசிய விடுகிறது. அதான் அண்ணாச்சி சொன்னாங்க, அது ஓடையாகி ஓடைகள் ஒன்று சேர்ந்து அருவியாகி நதியாகி வருகிறது.